அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த கண்ணன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், கண்ணன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வெண்ணையை திருடிய வேணுகோபாலன் நம் வேதனையை வெளி துரத்தும் தயாளன். வெண்ணையை திருடிய வேணுகோபாலன் நம் வேதனையை வெளி துரத்தும் தயாளன். கண்ணா என்றழைத்ததும் வருவார் நம் முன்னால், கவலைகள் முழுதும் பறந்தோடும் தன்னால். கண்ணா என்றழைத்ததும் வருவார் நம் முன்னால், கவலைகள் முழுதும் பறந்தோடும் தன்னால். வெண்ணையை திருடிய வேணுகோபாலன் நம் வேதனையை வெளி துரத்தும் தயாளன். பன்னக சயனால் வரும் சுப வேலை, பாஞ்சாலி மானம் காத்து தந்தாரே சேலை. பன்னக சயனால் வரும் சுப வேலை, பாஞ்சாலி மானம் காத்து தந்தாரே சேலை. புண்ணியன் புரிவார் பற்பல லீலை, புண்ணியன் புரிவார் பற்பல லீலை. அந்த புனிதனை போற்றி இசைப்போம் பாமாலை, அந்த புனிதனை போற்றி இசைப்போம் பாமாலை. வெண்ணையை திருடிய வேணுகோபாலன் நம் வேதனையை வெளித்துரத்தும் தயாளன். மண்ணுலகும் விண்ணுலகும் மணிவாயில் தெரிந்தது, மண்ணுலகும் விண்ணுலகும் மணிவாயில் தெரிந்தது. அது மணிவண்ணன் திருவிளையாடல் புரிந்தது, அது மணிவண்ணன் திருவிளையாடல் புரிந்தது. எண்ணற்ற உயிர்களும் அவர் மகிமையை அறிந்தது, எண்ணற்ற உயிர்களும் அவர் மகிமை அறிந்தது. புவி எங்கிலும் அவர் புகழ் பறந்து விரிந்தது, புவி எங்கிலும் அவர் புகழ் பறந்து விரிந்தது. புவி எங்கிலும் அவர் புகழ் பறந்து விரிந்தது. வெண்ணையை திருடிய வேணுகோபாலன் நம் வேதனையை வெளித்துரத்தும் தயாளன். கண்ணா என்றழைத்ததும் வருவார் நம் முன்னால், கவலைகள் முழுவதும் பறந்தோடும் தன்னால், கவலைகள் முழுவதும் பறந்தோடும் தன்னால். வெண்ணையை திருடிய வேணுகோபாலன் நம் வேதனையை வெளித்துரத்தும் தயாளன். நன்றி, வணக்கம்.